அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து இளம் விதவைகள் இனிமேல் உருவாகிவிடக் கூடாது என்பதற்காகவும் அதிமுக ஆட்சி காலத்தில் மதுவால் வாழ்க்கை சீரழிந்து விதவைகளான பெண்களின் மறுவாழ்வுக்காகவும் திமுக எம்பியும் மகளிரணி செயலாளருமான Kanimozhi ஓடி ஓடி ஓய்வென்பதே இல்லாமல் உழைத்துக் கொண்டிருப்பதை நாம் அறிவோம். இதனால் இளம் விதவைகளின் எண்ணிக்கை கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டதா? மதுபான கடைகள் மூடப்பட்டு விட்டனவா? போதை விரும்பிகளின் மனம் மாறிவிட்டதா என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில்தான் தமிழகத்தில் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்து வருவதாக அண்மை காலமாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதிலும் திமுகவின் நிர்வாகியான Jaffer Sadiq என்பவன் போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கு மூளையாக செயல்பட்டு பல்லாயிரம் கோடிகளை சம்பாதித்ததுடன் திரைப்பட தயாரிப்பாளர், உணவக உரிமையாளர் என பல அவதாரங்களை எடுத்திருப்பது தற்போது அம்பலமாகியுள்ளது. அதிலும் குறிப்பாக திமுக தலைவர் MK Stalin மற்றும் DMK MP Kanimozhi யுடன் போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் Jaffer Sadiq எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகின்றன. இதனையடுத்து செய்தியாளர் ஒருவர் Kanimozhi யிடம் கேள்வி கேட்கிறார். அதற்கு பதில் சொல்லாமல் காரில் ஏறி சிட்டாய் பறக்கிறார் Kanimozhi.
இப்போ தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாக இருக்குது, இந்தியாவில் தமிழ்நாடு தான் முதல்ல இருக்குன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு மேடம்.
இவ்வளவுதான் இவர்களது சமூக சிந்தனை. யார் எக்கேடு கெட்டு போனால் என்ன, பதவி அதிகாரம் மட்டும் போதும். நன்றி.